liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பாஜகவுக்கு இந்தியா கூட்டணி கட்சிகள் ஒரு அதிர்ச்சி வைத்தியம் அளிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அதாவது தொடர்ந்து இழுபறியில் இருந்த ஊபி மற்றும் டெல்லி, ஹரியானா இது போன்ற இடங்களில் கூட்டணி உடன்பாடு ஏற்பட்டிருக்கு. ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸும் சண்டை போட்டு தனித்தனியாக தான் நிற்பாங்கன்னு சொல்லப்பட்டுச்சு. இன்றைக்கு ஒரு தொகுதி உடன்பாடு ஏற்பட்டு தனக்குண்டான தொகுதிகளை பிரித்து போட்டியிட தயாராகிறாங்கல்ல, இந்த சூழலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
400 இடங்களில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி பாஜக அறிவித்தது. modi எதிர்கட்சிகளெல்லாம் பார்த்தா ரொம்ப பரிதாபமாக இருக்குது, அதில் இந்த காங்கிரஸை பார்த்தா ரொம்ப ரொம்ப பரிதாபமாக இருக்குது அப்படின்னு கேலி பேசினார். அவங்களுடைய செயற்குழு கூட்டத்தை கூட்டி 100 நாட்கள் இருக்கிறது, ஒவ்வொரு நாட்களும் முக்கியம், வேலை செய்யுங்க அப்படின்னு உற்சாகம் ஊட்டினார். இது அவர் கட்சி கூட்டத்தை கூட்டி அவர் கட்சி தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகம் ஊட்டுறதை பற்றி பிரச்சனை இல்லை. எதிர்கட்சிகளை ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணார், ரொம்ப கொச்சைப்படுத்தி பேசினார். எதிர்கட்சிகள் ஒருங்கிணைய வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னார். எதிர்கட்சிகள் ஒருங்கிணைவார்கள், இதற்கு மேலும் இந்த modi அரசை அனுமதிக்க மாட்டார்கள், அனுமதித்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் இதனுடைய விளைவை அனுபவித்து கொண்டும் இருக்கிறார்கள். என்னென்ன பிரச்சனையை சந்திக்கிறோங்கிறது நாடு சந்திக்கிற பிரச்சனை ஒன்று, மக்கள் சந்திக்கிற பிரச்சனை ஒன்று, எதிர்கட்சிகள் சந்திக்கிற பிரச்சனை தனியாக இருக்கு. எந்த எதிர்கட்சிகளையும் ஜனநாயக கடமையாற்ற இந்த modi அரசு விடலை. மிக மோசமான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எதிர்கட்சி எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறது, எதிர்கட்சிகளுடைய முதலமைச்சர்களை நோக்கி ரைடு விடுறது, அவர்களை கைது செய்கிறது, எதிர்கட்சி தலைவர்களை சிறைப்படுத்துறது, எந்த ஜனநாயக மாண்புக்கும் இடம் இல்லாமல் முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையில் modi அரசு ஈடுபட்டுட்டு வருது. இப்போவே இன்னும் ஒரு தடவை அவங்க ஆட்சிக்கு 400 சீட்டெல்லாம் பிடிச்சி மிக மோசமான ஒரு நிலைக்கு நாட்டை கொண்டு போயிடுவாங்க. அப்போ அதை அனுமதிக்கக்கூடாது என்பது நாட்டின் மீது அக்கறை உள்ள, மக்களின் மீது அக்கறை உள்ள, ஜனநாயகத்தின் மீது அக்கறை உள்ள ஒவ்வொரு கட்சியும் செய்ய வேண்டிய ஒரு கடமை. அந்த கடமையிலிருந்து இந்தியா கூட்டணியில் சில தலைவர்கள் தவறினாலும் இன்னைக்கு அதனுடைய சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஒருங்கிணைவு ஏற்பட்டிருப்பது என்பது ஒரு மிக முக்கியமான திருப்பம் மட்டும் இல்லை, இது ஒரு கொரில்லா தாக்குதல் மாதிரி. ஏன்னா இது இப்படி அமையும்னு bjp கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எப்படி இவங்க செதஞ்சிருவாங்க, செதறிடுவாங்க, நிதிஷ் வெளியே நம்ம கூட வந்த மாதிரி இவங்க நம்ம கூட வராட்டாலும் பல கட்சிகள் தனித்தனியாக தான் நிற்பாங்க, ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் வாய்ப்பே இல்லை, அகிலேஷும் காங்கிரஸும் வாய்ப்பே இல்லை, இணைய வாய்ப்பே இல்லைன்னு bjp நம்பிக்கிட்டு இருந்தது. முக்கியமான இடமே உத்தரப்பிரதேசம்தான்.
80க்கும் மேற்பட்ட தொகுதிகள். அந்த உத்தரப்பிரதேசத்தில் சுமூகமாக தொகுதி உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு மிக முக்கியமான மாற்றம். ஏன்னா bjp ஒன்றும் modi ஒன்றும் 40 விழுக்காடு, 45 விழுக்காடு, 50 விழுக்காடு வாக்கெல்லாம் வாங்கி வெற்றி பெறல, ஆட்சிக்கும் வரல. முதல் முறையாக குஜராத் மாடல்னு சொல்லி வளர்ச்சியின் நாயகன்னு சொல்லி modi முன்னிறுத்தப்பட்ட போதே அவங்க 30 32 விழுக்காடு வாக்குகளை வாங்கி தான் வெற்றி பெற்றாங்க. அப்போ மீதி 60க்கு மேற்பட்ட விழுக்காடு வாக்கு என்ன ஆனது? அது யார்கிட்ட இருக்கு? யார்கிட்ட இருக்குன்னா காங்கிரஸ்ட கொஞ்சம் இருக்கு, அகிலேஷ்ட கொஞ்சம் இருக்கு, மாயாவதிட்ட கொஞ்சம் இருக்கு, ஓவைசிட்ட கொஞ்சம் இருக்கு. இப்படி ஆளாளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு இந்த பிரிகிற சூழல்ல 30 விழுக்காடு 32 விழுக்காடு வாக்கை வாங்கி bjp மேலெழுந்து வந்துடுது, ஆட்சியில் வந்து உட்கார்ந்துருது. இதுதான் 2019 நடந்துச்சு. இதைத்தான் 2013 இறுதியிலேயே எங்க தலைவர் சொன்னார். முதன் முதல்ல இந்த நாட்டுக்கே எச்சரித்தவர் அவர்தான். இது வந்து ரொம்ப மோசமான இடத்துக்கு போயிடும், நீங்க பிரிஞ்சு நிக்காதீங்க, எல்லாரும் சேரணும்னு அவசியம் இல்லை, எல்லாரும் சேர்வது அரசியல நடக்கவும் வாய்ப்பில்லை, எதிர்கட்சிகள் எல்லாரும் சேர முடியாது. ஆனா ஒரு வெற்றியை நோக்கி நகர்வதற்கு யார் சேரணுமோ அவங்க சேரலாம்ல. இப்ப உத்தரப்பிரதேசத்துல காங்கிரஸ், அகிலேஷ், மாயாவதி, ஓவைசி எல்லாரும் சேரணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது, எல்லாரும் சேரவும் இல்லை. ஆனா குறைந்தபட்ச பாஜகவினுடைய வெற்றியை தடுக்கக்கூடிய வகையில், மேலே ஏறி போகக்கூடிய வகையில் காங்கிரஸும் அகிலேஷும் சேர்ந்தா நடக்குங்கிறது கிரவுண்ட் ரியாலிட்டி. ஆனா அவங்களே சேர்ந்து நிக்காம இருந்தா என்ன ஆகும்? இப்ப ஏற்கனவே மாயாவதி ஓட்டை பிரிப்பாங்க, ஓவைசி போய் ஓட்டை பிரிப்பாரு, காங்கிரஸ் தனியா நின்று ஓட்டை பிரிக்கும், அகிலேஷ் தனியா நின்று ஓட்டை பிரிப்பார். இந்த 4 பேருடைய ஓட்டு யார்? இந்த 4 பேருக்கும் ஓட்டு போடுறது யார்? எந்த bjp ஆட்சியில உட்கார்ந்துகிட்டு, எந்த modi பிரதமரா உட்கார்ந்துகிட்டு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிராக வேலை செய்யறாரோ அந்த பிற்படுத்தப்பட்ட மக்களின் ஓட்டுகளை அகிலேஷ் பிரிச்சுட்டு போயிடுவார். எந்த மதசார்பற்ற கொள்கைக்கு எதிராக bjp வேலை செய்தோ அந்த மதசார்பற்ற ஓட்டுகளை, அந்த செக்யூலர் திங்கிங் உள்ள ஓட்டுகளை காங்கிரஸ் பிரிச்சுட்டு போயிடும். எந்த சிறுபான்மை மக்களுக்கு எதிராக modi வேலை செய்யறாரோ அந்த சிறுபான்மை மக்களுக்கு ஓட்டை ஓவைசி பிரிச்சுட்டு போயிடுவார். எந்த பட்டியலின பழங்குடியின மக்களுக்கு எதிராக bjp வேலை செய்தோ அந்த மக்களின் ஓட்டை மாயாவதி பிரிச்சுட்டு போயிடுவாங்க. அப்போ இந்த ஆட்சியால், modi ஆட்சியால், bjpயால், அது கொண்டு வரக்கூடிய சட்டங்களால், அதனுடைய திட்டங்களால் பாதிக்கப்படுகிற பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியலின பழங்குடியின மக்கள், சிறுபான்மை மக்கள், மதச்சார்பற்ற சக்திகள், இவர்களின் வாக்கு என்பது 60க்கும் மேற்பட்ட விழுக்காடு வாக்கு. இந்த வாக்கை 4 கட்சி 5 கட்சி சேர்ந்து ஆளுக்கு 15 20 30ன்னு பிரிச்சுட்டு போனா 30 விழுக்காடு 32 விழுக்காடு வாக்கு வாங்குற bjp ஆட்சிக்கு வந்துருது. இதுதான் பிரச்சனை. இதை தடுங்கள்னு தான் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருந்தோம். bjp தமிழ்நாட்டில் எப்படி வந்து இன்னைக்கு முன்னேற முடியாம தடுக்கப்பட்டிருக்குதுன்னா, இந்த அரசியலை புரிந்து கொண்டு இங்க ஒரு ஒருங்கிணைவு இருக்கு. bjp வந்தாலும் சரி, bjp கூட யாரு சேர்ந்து வந்தாலும் சரி, அவங்கள வீழ்த்துவோம், அவங்களுக்கு எதிரான வாக்குகளை சிதற விடாம ஒருங்கிணைப்போம் என்கிற ஃபார்முலா இங்க இருக்கு.
அதனால இங்க தொடர்ந்து நம்ம வெற்றி பெறுறோம். bjp தொடர்ந்து தத்தளிச்சுட்டு கிடக்குது. அவங்களோட இப்ப கூட்டணி சேர்வதற்கு கூட ஆள் இல்லை. அமித்ஷா வரைக்கும் அறிக்கை விட்டு பார்த்துட்டாரு, modi காத்திருந்து பார்த்துட்டாரு, அண்ணாமலை கதவு மட்டும் இல்ல ஜன்னலும் சேர்ந்து திறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்ப ஜன்னல்ல அவங்களுக்கு வந்து எந்த கட்சியும் வரல, காத்து தான் வருது, எந்த கட்சியும் வரல. இருந்த கட்சிகளும் கூட என்ன முடிவு எடுக்கணும்னு தெரியாம திணறிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கமா இந்த பக்கமான்னு முடிவு எடுக்க முடியாம வாசன் உட்பட பார்க்கிறோம் நம்ம. bjp கூட்டணின்னு உறுதியாயிடுச்சுன்னு ஒரு நியூஸ் வந்தோட மறுக்கிறார் அவர். இல்ல இல்ல நான் இன்னும் என்ன முடிவுமே எடுக்கல, நீங்க ஏன் bjp கூட்டணின்னு செய்தி போடுறீங்க, இதெல்லாம் உங்களுடைய ஊடகத்திற்கு அந்த மாண்புக்கு எதிரானது அப்படின்னு அவர் சொல்றார். அப்போ பிஜேபியோடய பயணம் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஜி.கே. வாசனால நான் பிஜேபியோட தான் இருக்கேன்னு உறுதியா சொல்ல முடியல. ஏசி சண்முகம் மட்டும் தான் சொல்லியிருக்கார், வேற யாருமே சொல்லல, புதிய தமிழகம் சொல்லல, யாரும் சொல்லல. அப்போ அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குது தமிழ்நாட்டில். இதை இந்தியா முழுவதும் ஏற்படுத்த முடியும். ஏன்னா கான்செப்ட் தான் முக்கியம். இங்கே அந்த கான்செப்டை புரிஞ்சிருக்கிறோம், அதனால அந்த வெற்றியை பார்க்கிறோம். உத்தரப்பிரதேசத்துல bjp நீ நினைச்ச வெற்றியை பெற முடியாது. அவங்க 400 சீட் அடிப்போம், உத்தரப்பிரதேசத்துல 80க்கு 80 அடிப்போம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, இப்போ அது வாய்ப்பு இல்லை. காங்கிரஸ் அகிலேஷ் கூட்டணி என்பது முன்னேறி போய் அதுல வந்து ஒரு பெரிய சரிவை பிஜேபிக்கு ஏற்படுத்துவார்கள். அதுபோல டெல்லி, அதுபோல ஹரியானா, இப்போ வந்து ஆம் ஆத்மிக்கு காங்கிரஸுக்கு இடையில ஒரு நல்ல ஒரு சூழல் மலர்ந்திருக்கு. இப்படி ஒவ்வொரு மாநிலமா பாருங்க. இப்ப பீகார்ல வந்து நிதிஷ் ஒரு பெரிய ரோல் கிடையாது. அவருடைய பெரும்பான்மை பலத்துல இருந்துட்டு காங்கிரஸ் நம்ம bjp அவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் ஆதரவை வாங்கி அவர் ஆட்சி அமைக்கல, அவங்க அதிகமா வெற்றி பெற்றுட்டாங்க. தேஜஸ்வி அதிகமான வெற்றி பெற்றிருக்காரு, இவர் குறைவா வெற்றி பெற்றிருந்தாரு. ஆனால் அதிகமான இடங்களை வெற்றி பெற்றவருடைய ஆதரவோடு குறைவான இடங்களை வெற்றி பெற்றவர் ஆட்சியில் இருந்துட்டு இருந்தார். அவர் ஒன்றும் அதிகமான இடங்களை வெற்றி பெறல, அவர் ஒன்றும் தனி பெரும்பான்மை பெற்ற கட்சியா வரல. அப்ப அவர் ஒரு சின்ன பிளேயர் தான் அங்க. அந்த சின்ன பிளேயரு தான் ஆட்சிக்கு வருவதற்கு கொள்கையை விட்டுக்கிட்டு இப்படி வந்து மாத்தி மாத்தி கூட்டணி வச்சு அவங்களுடைய ஆதரவு வாங்கி ஆட்சி அதிகாரத்துல தொடர்றார். இப்ப bjp ஆதரவோட தொடர்றார். அவர் ஒரு பெரிய ரோல் பண்ற பிளேயர் கிடையாது. அவர் தேஜஸ்வி அளவுக்கு அங்க வெற்றி பெறல. எனவே அவரை பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
நீங்கள் சொன்னது போல உத்தரப்பிரதேசமும் பீகாரும் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு முக்கியமான அம்சமாக பார்க்கப்படுது. ஏன்னா பாஜகவுடைய கடந்த தேர்தல் வெற்றியில் வந்து உத்தரப்பிரதேசம் பீகாரில் இருந்து மட்டுமே 103 தொகுதிகள் பாஜக கைப்பற்றியதை பார்க்க முடியுது. அதாவது பாஜக பெற்ற வெற்றியில் 85% வந்து வெற்றி வந்து அந்த உத்தரப்பிரதேசம் பீகார்லேருந்து மட்டுமே வந்திருக்கிறது. இதை புரிஞ்சு கொண்டு தான் காங்கிரஸ் வந்து சமீப காலமாக கள அரசியல் பண்ண காங்கிரஸ் தேர்தல் அரசியலில் வந்து தொடர்ந்து கொஞ்சம் சொதப்பி வந்த சூழலில் கள அரசியலை புரிந்து கொண்டு இப்போ கூட்டணிகளோட சமரச நிலைக்கு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாமா? ஏன்னா அறிஞர் அண்ணா ஏற்கனவே ஒரு கருத்தை முன் வச்சிருந்தாரு. அது வீட்டுக்குள்ளே ஒரு திருடன் வந்துட்டா அதை நம்ம எந்த தடியை வச்சு அடிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, அது கம்யூனிஸ்ட் தடியாகவும் இருக்கலாம், வேறு எந்த தடியாகவும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கூற்று இருக்கு. இதை புரிந்து கொண்டு காங்கிரஸ் வந்து கூட்டணி கட்சிகளோட சமரசமாக பேசி களத்துக்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? எப்படி பார்க்குறீங்க?
கட்டாயமா இந்த இப்போ ஒரு நல்ல சூழல் மலர்ந்து வர்றதை பார்த்தா அதுதான் நமக்கு வெளிப்படுது. இன்னொன்று நீங்கள் ரொம்ப சரியாக சொன்னீங்க, உத்தரப்பிரதேசம், பீகார் இப்படி ஒரு 2-3 மாநிலங்களை வச்சு தான் bjp மேலே ஏறி வருது.
அவங்களுக்கு தமிழ்நாட்டில் கிடையாது, தெலுங்கானால கிடையாது, ஆந்திராவில் கிடையாது, கேரளாவில் கிடையாது, கர்நாடகத்துலையும் இப்போ அவங்க விரட்டி விரட்டி துரத்தப்பட்டிருக்காங்க. கர்நாடகாவில் கிடையாது. மகாராஷ்டிராவில் இப்போ அங்கே ஒரு இவங்க பண்ண சேட்டைகளின் காரணமாக அங்கே இருந்த பாரம்பரியமான கட்சிகளை உடைத்ததன் காரணமாக அங்கே மக்கள்கிட்ட மிகப்பெரிய அதிருப்திக்கு உள்ளாயிருக்காங்க. இவங்க அமைத்த அந்த அரசுக்குள்ளேயே சரியான ஒரு உடன்பாடு இல்லாதனால அதுக்குள்ளேயே பல கோஷ்டிகள் பல பிரச்சனைகள் வெடிச்சிருக்குது. அங்கே காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ், சிவசேனா எல்லாம் சேர்ந்து ஒரு அணியை வலிமையாக வச்சுருக்காங்க. அதுபோல் பீகார்லையும் வந்து காங்கிரஸ், Tejashwi Yadav, அப்புறம் நம்ம இடதுசாரிகள், அங்கேயும் ஒரு நல்ல அலைன்ஸ் தான் நமக்கு இருக்குது. உத்தரப்பிரதேசத்தில் இப்போ அலைன்ஸ் வந்துருச்சு. என்ன பிரச்சனை? இப்போ டெல்லி, பஞ்சாபு, ஹரியானா இங்கெல்லாம் ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸுக்கும் நல்ல ஒரு சுமூக நிலை ஏற்பட்டிருக்கும்.
பஞ்சாப்ல இன்னும் உறுதி செய்யப்படலைன்னு சொல்கிறாங்க.
வந்துடும் வந்துடும் வந்துடும். ஏன்னா இப்போ ஒன்றுமே வராதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். டெல்லி, ஹரியானா வந்திருக்கு இல்லையா, பஞ்சாபை நோக்கி அது நகரும், கட்டாயமாக நகரும். இல்லாட்டாலும் அங்கே பிரச்சனை இல்லை. ஏன்னா அங்கே bjp வந்து காங்கிரஸையோ ஆம் ஆத்மியோ தோற்கடிச்சு அங்கே ஜெயிக்க போகிறது கிடையாது. எப்படி கேரளா ஒரு நிலைமை இருக்கோ அதே தான். அதனால bjp வந்துடக்கூடாதுங்கிறது மட்டும்தான் முக்கியம். வேற யார் வேணாலும் வந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. அப்போ bjp வரவிடாமல் எங்கே தடுக்கப்பட வேண்டுமோ அங்கே தடுக்கப்பட வேண்டும். அங்கே bjp யை எதிர்த்து களத்தில் நிற்கக்கூடிய கட்சிகள் பிரிந்து நின்றால் bjp வந்துரும்னா சேர்ந்து இருக்க வேண்டியது அவசியம், அங்கே சேர்ந்துதான் ஆகணும். அப்போ அந்த ஃபார்முலாவை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு இப்போ ஒவ்வொரு இடத்துலயா ஒரு நல்ல சூழல் மலருது. bjp இதெல்லாம் ஆயிடக்கூடாதுன்னு தான் நினைச்சது. அவங்க 400 சீட்டு ஜெயிப்போம்னு சொன்னது வந்து ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்காக சொன்னாங்களே தவிர கட்டாயமாக ஜெயிக்க மாட்டோங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ராமர் கோயிலால் எங்களுக்கு ஓட்டு வந்துடும், 400 சீட்டு ஜெயிப்போம், எதிர்கட்சியை பார்த்தா பரிதாபமா இருக்கு, இது எல்லாமே வெற்று வார்த்தைகள் தான். ராமர் கோயிலால் அவங்களுக்கு ஓட்டு வந்து அலை வீசுது அப்படின்னா அவங்க வந்து இந்தியா கூட்டணி கட்சிகளை உடைக்க வேண்டிய நிலைமைக்கு ஏன் போனாங்க? நிதிஷ்குமாரை பிடிச்சி ஆள் பிடிக்கிற வேலைக்கு ஏன் போனாங்க? பாரத ரத்னா கொடுத்து ஆள் பிடிக்கிற வேலைக்கு ஏன் போனாங்க? தேர்தல் கமிஷனை வச்சுக்கிட்டு என்னென்ன முறைகேடு பண்றாங்க? அதுவே இப்போ பெரிய ஒரு இஷ்யூவா ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ இது எல்லாமே bjp யினுடைய பயத்தை காட்டுகிறது, பலவீனத்தை காட்டுகிறது. இந்த இடத்துல எதிர்கட்சிகள் ஒருங்கிணைங்கிற அந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டாலே போதும், bjp வீழ்த்திடலாம். அதுக்காக தான் பெங்களூர் கூட்டம், அதுக்காக தான் பாட்னா கூட்டம், அதுக்காக தான் டெல்லி கூட்டம், அதுக்காக தான் மும்பை கூட்டம். கூட்டங்கள் நடத்தி ஒரு நல்ல ஒருங்கிணைப்பு வந்துச்சு. அதில் ஒரு சின்ன ஒரு சறுக்கல் ஏற்பட்டாலும் கூட இப்போது அது சரி செய்யப்பட்டிருக்கிறது. எங்கே சேர வேண்டுமோ அங்கே சேர்ந்திருக்கிறார்கள். ஹிந்தி ஹாட்லேண்டில் தான் அந்த பிரச்சனை இருந்தது. அங்கேயும் கூட வாக்களிப்பதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். இமாச்சல பிரதேசம் சாட்சியா இருக்கு, அங்க காங்கிரஸ் ஆட்சி இருக்கு. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான்ல இப்ப சத்தீஸ்கர்ல நடந்த தேர்தலில் கூட அங்கே வந்து பெரிய ஒரு சரிவான நிலைமை எதிர்கட்சிகளுக்கு இல்லை. ரொம்ப நெக் டு நெக் ஃபைட் கொடுத்து ஒரு குறைந்த விழுக்காட்டில் தான் அங்கே தோல்வியை அடைஞ்சாங்களே தவிர அங்கேயும் இதே மாதிரி எலெக்ஷனுக்கு முன்னாடியே வியூகம் வகுத்து ஒற்றுமையா இருந்து களத்தை சந்தித்திருந்தால் 3 மாநிலத்திலுமே bjp ஆட்சி வராமல் தடுத்திருக்க முடியும். சரி, மிஸ் ஆயிடுச்சு. இப்போ அதையெல்லாம் உணர்ந்துக்கிட்டு தான் ஒரு கூட்டணியை வந்திருக்கு. இந்த கூட்டணி கட்டாயமாக bjpயை வீழ்த்தும். bjpக்கு இப்போ என்ன செய்யணும்னு தெரியல. ஏன்னா அவங்களால 10 ஆண்டு கால சாதனைன்னு எதையும் சொல்ல முடியாது. மக்கள்கிட்ட போய் நாங்கள் இதெல்லாம் உங்களுக்கு பண்ணியிருக்கோமே அப்படின்னு பட்டியல் போட முடியாது. விவசாயிகளை இன்னைக்கு எப்படி நடத்துறாங்கிறதுக்கு இந்த நேரம் கூட சாட்சியா இருக்கு. தேர்தல் நெருங்குத, இந்த நேரத்திலேயாவது நம்ம வந்து எதையாவது அறிவிப்பை கொடுத்து அவங்கள வந்து ஆற்றுப்படுத்துவோம்னு சொல்லி அந்த இடத்துக்கு கூட அவங்க வரமாட்டேங்கிறாங்க. எது நடந்தாலும் எங்களுக்கு பரவாயில்லை என்கிற அளவுக்கு அவர்கள் கொள்கை அப்படிப்பட்டது. ஏன்னா விவசாயிகள்கிட்ட அவங்க வந்து உடன்பட்டு போனால் கார்பரேட்டுகள் கோவிச்சுக்குவாங்க. அவங்களுக்கு கார்பரேட்டு தான் முக்கியம். அவன் தான் பணத்தை கொட்டி கொடுத்துருக்கான். இன்னைக்கு வந்து தேர்தல் பத்திரங்களின் மூலமாக பல்லாயிரம் கோடியை வாங்கி bjp வச்சிருக்குத செலவுக்கு, அதை கொடுத்தது யாரு? அப்போ அவங்க கோச்சுப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து பல நன்மைகளை இவங்க செய்ய வேண்டியிருக்குது. அப்போ விவசாயிகள் கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றினா அப்புறம் அவங்க கோரிக்கை என்ன ஆகுது? அப்போ விவசாயி முக்கியமா கார்பரேட் முக்கியமான்னு கேட்டால் கார்பரேட்டு தான் முக்கியம். அதனால விவசாயிகளை எந்த இடத்திலும் வந்து அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. எவ்வளவு மோசமான நிலைக்கு தள்ளுவாங்க, இன்னைக்கு தள்ளிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு மோசமா அந்த போராட்டங்கள் ஒடுக்கப்படுது, விவசாயிகள் எப்படி நடத்தப்படுறாங்க, தேர்தல் நெருங்குகிற நேரத்துல கூட bjpயினுடைய கொடூர முகம் எத்தகையதா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம் நம்ம. அதனால ஒரு நல்ல சூழல் கனிந்து வருது. எப்படி வந்து கடந்த தேர்தலில் வந்து அவர்கள் வெற்றி பெற்றார்களோ அந்த மாதிரியெல்லாம் இந்த முறை வெற்றி பெற முடியாது. எல்லா இடங்களிலும் அவங்களுக்கு சரிவு தான். நீங்க எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் தென் மாநிலங்கள் கம்ப்ளீட்டா அவுட்டு. வட மாநிலங்கள்லயே இந்த கூட்டணி வலுப்பெற வலுப்பெற bjpயினுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே இருக்கும். அப்ப தென் மாநிலங்கள் அறவே இல்லை. வட மாநிலங்கள்ல எண்ணிக்கை அவங்கள குறைச்சிட்டாலே எதிர்கட்சிகள் மேலெழுந்து வந்துடும். கட்டாயமாக ஆட்சி மாற்றம் ஏற்படும்.
இல்லை, நல்ல சூழல் கனிந்து வருதுன்னு சொன்னீங்க. ஆனால் மக்களுக்கு ஒரு ஐயம் இருக்குன்னு சொல்கிறாங்க. எப்படின்னா, இப்போதான் நீதிமன்றம் சொல்லிச்சு, தேர்தல் அதிகாரியே கடுமையாக ஒரு கண்டித்து ஒரு நீதிமன்றம் ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க, ஒரு தீர்ப்பு சொல்லியிருந்தாங்க. இப்போ தேர்தல் நடத்தும் முறையே வந்து மக்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இவிஎம் மிஷின் மேலே நம்பிக்கை இல்லை, அதாவது மோசடி செய்து பாஜக வெற்றி பெறுது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் உங்கள் கட்சி கூட அதை தொடர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்குதா இருக்குது. இதை எதிர்கொள்றதுக்கு இந்தியா கூட்டணி என்ன மாதிரியான வியூகங்கள் அமைக்கும்னு பார்க்குறீங்க?
இது இந்தியா கூட்டணியினுடைய பிரச்சனை கிடையாது, இது விடுதலை சிறுத்தைகளின் பிரச்சனை கிடையாது, இது ஜனநாயகத்தின் மீதான ஒரு தாக்குதல் இது. ஏன்னா ஜனநாயகத்தின் வெளிப்பாடே என்னன்னா, இந்த தேர்தல் முறையில் போய் தான் விரும்புகிற ஒரு கட்சிக்கு விரும்புகிற வேட்பாளருக்கு வாக்களிக்கிற அந்த முறை தான், விரும்புகிறவரை தேர்ந்தெடுக்கிற அந்த முறை, அதுதான் கடைசி குடிமகனுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அதிகாரம். அந்த அதிகாரத்தையே வந்து சந்தேகத்திற்கிடமானதாக ஆக்குவதுங்கிறது ஜனநாயகத்தை எவ்வளோ பாழாக்கிடும் அது. அப்போ நான் யாருக்கு ஓட்டு போட்டேன் அப்படிங்கிறதுல எனக்கு தெளிவில்லைன்னு வைங்க, எனக்கு அதுல குழப்பம் இருக்குன்னு வைங்க, அதை விட எவ்வளவு ஒரு ஜனநாயகத்துக்கு வேற என்ன கேடு வந்துட முடியும்? ஓட்டு போட்ட பிறகு எனக்கு குழப்பம் வந்துருச்சுன்னா, நான் இவருக்கு தான் ஓட்டு போட்டேனா அப்படிங்கிற சந்தேகமும் கேள்வியும் எனக்கு வந்துருச்சுன்னா, அப்ப ஜனநாயகத்துல அந்த சந்தேகம் வராமல் பாதுகாக்கப்பட வேண்டும், அந்த குழப்பம் ஏற்படாமல் தவிர்க்கப்பட வேண்டும், நம்பிக்கை விதைக்க வேண்டும். நம்பிக்கை தேர்தல் ஆணையம் விதைக்குதா? தேர்தல் ஆணையர் நியமனத்துல இன்னைக்கு நமக்கு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கா நாட்டு மக்களுக்கு? தேர்தல் ஆணையர் நியமனத்துல உச்சநீதிமன்ற நீதிபதியும் உள்ளடக்கிய ஒரு குழு இருந்து நியமிக்கணும்னு இருக்கும்போது உச்சநீதிமன்ற நீதிபதியை தூக்கி வெளியே போட்டுட்டு இவங்க அமைச்சர் அதுக்கு உள்ள போட்டு நாங்கள் தேர்தல் ஆணையரை நியமிப்போம்னு இன்னைக்கு சட்டம் கொண்டு வந்திருக்காங்களே, இது நாட்டு மக்கள்கிட்ட நம்பிக்கை ஏற்படுத்துகிற செயலா? தேர்தல் ஆணையத்திட்ட வந்து எவ்வளவோ மனுக்கள் போகுது, கோரிக்கைகள் போகுது. இந்த விஷயங்கள்ல ஓட்டு போடுறோம், யாருக்கு ஓட்டு போட்டோன்னு ஓட்டு போட்டவருக்கு ஒரு ஒப்புகை சீட்டு கொடுங்க, அவர் அது பார்த்துட்டு இவருக்கு தான் நம்ம ஓட்டு போட்டோமா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவர் இன்னொரு பாக்ஸ் வாங்கி அதில் போட்டுட்டு அவர் போயிட்டே இருக்கட்டும். எண்ணும்போது ஓட்டு போட்டதும் இந்த ஒப்புகை சீட்டும் பொருந்தி போகிறதா அப்படின்னு பார்த்துட்டு முடிவு அறிவிங்கன்னு சொல்றோம். இதுல என்ன பிரச்சனை? எல்லா ஓட்டையும் எல்லா ஓட்டு மிஷினையும் இப்படி கனெக்ட் பண்ணா அதுல என்ன பிரச்சனை? ஏன் அதுக்கு மறுக்கிறீங்க? நீங்க ஒரு சந்தேகம் ஏற்பட்டு விட்டால் அந்த சந்தேகத்துக்கு இடமில்லாமல் ஒரு நிலையை ஏற்படுத்தணும்ல, அதுதானே தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை. ஆனால் தேர்தல் ஆணையம் தொடர்பாக இதுவரைக்கும் இப்படிப்பட்ட கேள்விகளும் ஐயங்களும் வந்து சந்தேகங்களும் தானே வந்துகிட்டே இருக்கு. அதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வேணும்ல. அதனால தான் நாங்க போராட்டத்தை அறிவிக்கிறோம். இதனாலதான் bjp வெற்றி பெறுது அப்படின்னு நாங்க சொல்ல வரல. ஆனால் bjp யினுடைய செயல்பாடுகள் மேலும் மேலும் ஜனநாயக தேர்தல் முறையின் மீதான சந்தேகத்தை ஏற்படுத்துறதுல தேர்தல் ஆணையர் நியமனம் அதுக்கு சாட்சியா இருக்கு. அந்த பெல் நிறுவனம், இந்த மிஷினை தயாரிக்கக்கூடிய நிறுவனத்துல 4 பேர் bjp காரங்க அப்படின்னு தகவல் வருது, அதுவும் குஜராத் ஊபிக்காரங்க அப்படின்னு தகவல் வருது. அப்ப அது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. தேர்தல் ஆணையர் நியமனம் சந்தேகத்தை ஏற்படுத்துது. சண்டிகர் தேர்தலில் இவங்க எப்படி நடந்துகிட்டாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு நாடு முழுவதும் தெரிஞ்சு போச்சு. இவங்க தேர்தலை எப்படி நடத்துவாங்க, தேர்தல் அதிகாரிகள் யாருக்கு சாதகமா இருப்பாங்க அப்படிங்கிறது அப்பட்டமா தெரிஞ்சு உச்ச நீதிமன்ற தலையிட்டு இன்னைக்கு குட்டு குட்டுன்னு குட்டி இந்த அளவுக்கு bjp அடி வாங்குமா, இந்த அளவுக்கு bjp வந்து ஜனநாயகத்தை வந்து காலில் போட்டு மிதிக்குமா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு வந்து எழுந்திருக்குல்ல. அந்த தேர்தல் முறையவே ரத்து செய்து அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, முறைகேடாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயரை வந்து இன்னைக்கு ரத்து செய்து விட்டு இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணி மேயர் வந்துட்டார்ல. அப்ப இது ஒரு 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 சான்று தானே இது. அப்ப இந்தியா முழுவதும் என்ன நடக்க போகுது, தேர்தல் ஆணையம் யாருக்கு சார்பா இருக்க போகுது, அது modi சொல்றதை கேட்க போதா அல்லது ஒட்டுமொத்த ஜனநாயகத்துக்கும் நம்பிக்கை நடக்க போதா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு சண்டிகர் தேர்தல் மூலம் வெளிப்பட்டிருக்கு. அப்போ தேர்தல் அதிகாரிகளுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு? அப்போ சண்டிகர்ல நடந்தது தானே இனி நடக்கும். இது இன்னைக்கு கேமராவை பார்த்து வெளியே தெரிஞ்சிருச்சு. அதனால சான்றுகளோட நீதிமன்றத்தில் நிறுவி இன்னைக்கு வந்து தீர்ப்பை வாங்கியிருக்கோம். அந்த தீர்ப்பு ஒரு நீதிக்கான தீர்ப்பாக வந்திருக்கு. எத்தனை இடத்துல போய் இப்படி நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியும்? எத்தனை இடத்துல போய் நீங்கள் பிரச்சனையை கொண்டு போய் கோர்ட்டுக்கு போக முடியும்? அப்போ நாடு முழுவதும் நடத்தப்படுற தேர்தல் குறித்த ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும். அதில் எழக்கூடிய சந்தேகங்களுக்கு சரியான விளக்கம் இருக்கணும். எந்த பதிலும் சொல்ல மாட்டோம், இந்த எதிர்கருத்துக்களை உள்வாங்க மாட்டோம், கேள்விகளுக்கு பதில் சொல்ல மாட்டோம் என்று சொல்லி ஒரு பூடகமாகவே இந்த தேர்தலை நடத்துவதற்கும், தேர்தல் ஆணையர் நியமனத்தில் வந்து bjp இவ்வளவு தூரம் வேலை செஞ்சிருக்கிறதுக்கும் இதெல்லாம் பார்த்தா இவங்க வந்து அந்த முறைகேடு செய்து வெற்றி பெறுவது என்கிற அந்த ஃபார்முலாவை தான் கையில் வச்சிருக்காங்களே தவிர, மக்களிடம் போய் தங்களுடைய கொள்கையை சொல்லி, தங்களுடைய திட்டங்களை சொல்லி, தங்களுடைய சட்டங்களை சொல்லி அவங்க வந்து மக்கள் ஆதரவை பெற்று வெற்றி பெறுவதற்கு அவங்க தயாரா இல்லை. ஏன்னா மக்கள் ஆதரவு அவங்களுக்கு இல்லை. இவங்க போய் மக்கள்கிட்ட சொல்றதுக்கு அவங்கள்ட்ட எதுவும் இல்லை. திரும்ப திரும்ப ராமர் கோயில் ராமர் கோயில்னு ஒரு விஷயத்துக்குள்ள மட்டும்தான் நிற்கிறாங்களே தவிர வேறு சொல்லும்படியான எந்த ஒரு விஷயமும் அவங்கள்ட்ட இல்லை. ராமர் கோயிலுமே ஒட்டுமொத்த இந்திய மக்களினுடைய கோரிக்கையும் கிடையாது. அது bjpயினுடைய அஜெண்டா. அது நாட்டு மக்களின் அஜெண்டா கிடையாது. அது இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களையும் இங்கே இருக்கக்கூடிய மதசார்பற்ற சக்திகளையும் வேதனையில் ஆழ்த்திவிட்டு செய்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அது ஒட்டுமொத்த மக்களினுடைய விருப்பம் கிடையாது. அப்போ bjp சாதனைன்னு சொல்றது அந்த ஒண்ணுதான். அந்த ஒண்ணு கூட ஒட்டுமொத்த மக்களுக்கான விஷயம் கிடையாது. இந்த நாட்டினுடைய ஒரு பெரும்பான்மையான மக்களுடைய எதிர் மனநிலை தான் அதுல இருக்கு. அதனால bjp ரொம்ப வசமா சிக்கி இருக்கு. எல்லா வகையிலையும் அவங்களுடைய பலவீனம் வெளிப்பட்டிருக்குது. அவங்கள்ட்ட அச்சம் இன்னைக்கு குடிகொண்டிருக்குது. வரமாட்டோங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அதனால எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமையை குலைக்கலான்னு பார்த்தாங்க, அது இப்ப நடக்கல. இனி தேர்தல் முறைகேட்டின் மூலமாக வெற்றி பெற்று விடலான்னு கடைசி ஆயுதத்தை கையில் எடுத்திருக்காங்க. சண்டிகர்ல அதற்கு ஒரு அடி விழுந்திருக்கிறது. இன்னும் விழிப்போடு இருந்து நாங்கள் வந்து bjpயை வீழ்த்துவோம்.
நன்றி.